அண்ணா வணக்கங்க.
வணக்கம் பொன்னுசாமி, உங்களுக்கும் உங்கள் தோட்டம் நேயர்களுக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
அதாவது பொன்னுசாமி, நமக்கு கடந்த மூணு வீடியோ சந்தேகங்களும் தீர்வுகளும் போட்டிருந்தோம். அது நிறைய பேர் பாராட்டினாங்க, எங்கள் என் மனசில் இருக்கிற சந்தேகத்தெல்லாம் சொன்னீங்க அப்படின்ட்டு.
ஆமாங்க. கண்டிப்பா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனோட தொடர்ச்சியாக இந்த வீடியோவும் இருக்க போகுது. அப்புறம் இந்த வீடியோவோட கடைசியில் மக்களெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து நம்ம ரிவீல் பண்ண போகிறோம், சொல்ல போகிறோம், அறிமுகப்படுத்த போகிறோம்.
சரி. ஓ! நல்லது.
அதனால் எல்லாருமே வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு அந்த வீடியோவில் இருக்கிற என்ன சந்தேகத்தை தீர்த்து இருக்கிறோமோ அது விஷயமாவே நிறைய கால் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் யாராக இருந்தாலும் முழு வீடியோவும் பாருங்கள், உங்களோட சந்தேகங்கள் பூராமே இதில் தீர்த்து வைக்கப்படும்.
நன்றி. அண்ணா மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா, நெறைய பிராண்டுகள்ல இப்போ உயிர் உரங்கள் வந்துட்டு இருக்குங்க. அ விவசாயிகள் வந்து ப நெறைய பேர் அங்க போய் கேட்கறாங்க. அவங்ககிட்ட கேட்கிறப்போ, இதை பெருக்க முடியுமான்னு அ கேட்டா, அவைங்க இதை பெருக்கவே முடியாது அப்படிங்கிற மாரி எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம உழவர்கள் நம்மகிட்ட கேட்கறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்கண்ணா?
அதாவது இப்போ இன்னைக்கு காலையில் கூட நீங்கள் இருக்கிறப்ப ஒருத்தர் கால் பண்ணார் இல்லையா, இந்த மாதிரி அது பேர் வேண்டாம் எந்த கம்பெனின்னு, அவங்க வந்து இதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, தேவையில்லாத ஏமாற வேண்டாம் அப்படின்னு சொன்னாருன்ட்டு நம்மளை கூப்பிட்டு கேட்டார்.
ஆமாங்க, ஆமாங்க. சரி. ஆ.
விஷயம் என்னென்னா, அவங்க பொருளை பற்றி அவங்ககிட்ட கேட்கணும், நம்ம பொருளை பற்றி நம்மக்கிட்ட கேட்டால் தான் நம்ம அதுக்கான விளக்கம் கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சிலதெல்லாம் ஓப்பனாக சொல்லலாம். அவங்க வந்து இப்போ பொழைக்கிறதே கிருஷ்ணன் சந்திரா வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி லிக்விட் ஃபார்மேட்டில் பண்ண முடியும் உயிர் உரங்களை, அப்போ வந்து அது முடியாதுன்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருந்தப்போ அவர் பண்ணி நிறைய கம்பெனிகளுக்கு கொடுத்தங்காட்டி தான் அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணித்தான் இவங்களே இப்போ வந்து வருமானத்தை ஒரு வாழ்வாதாரத்தை அமைச்சிட்டு இருக்கிறாங்க.
சரி. ஓ! சரி.
இதை பற்றி அவங்களுக்கே தெரியாது, சரியா?
சரிங்க, சரிங்க.
அவங்க வந்து இதுக்கு இது நடக்கும் நடக்காதுன்னு சொல்கிறத நம்பி இவங்க ஒரு முடிவெடுத்தாங்கன்னா அது கண்டிப்பாக தப்பாக தான் போகும்.
சரி.
இன்னொன்று, கணக்குக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வாங்கினா நமக்கும் பொருள் விற்றா லாபம் தான்.
<laughs>
இருந்தாலும் கிருஷ்ணன் சந்திரா நம்மளுக்கு என்னென்னா, இந்த பொருளை பற்றி முழு தகவலும் போய் சேரணும், விவசாயிகளுக்கு முதல் கல்ச்சர் கொடுத்துறோம், அவங்க தோட்டத்தில் அவங்களே பெருக்கிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இது ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி.
கண்டிப்பா.
அவர் வந்து விவசாயிகளுக்காக கொடுத்த இது ஒரு கிஃப்ட்டு, சரிங்களா?
சரிங்க.
இதை உபயோகப்படுத்தி எப்படி பணத்தை மீதி பண்ணி அவங்க லாபத்தை அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறத யோசிக்கிட்டோம்.
எடுக்கலாம்.
அதை விட்டுட்டு ஆடு வந்து வெட்டுறவங்கிட்டயே போய் கேட்டு வெட்டலாமா வேண்டாமான்னு கேட்டால் அதை அது அது அவங்க சொல்கிறது கண்டிப்பாக இதுக்கு நெகட்டிவாக தான் சொல்லுவாங்க.
நல்லது. <laughs> கண்டிப்பாங்க.
இன்னும் சொல்ல போனால் கூடிய விரைவில் இன்னும் எல்லாரும் இது இது அவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு கதறத்தான் போகிறாங்க.
சரிங்க.
ஏன்னா அவங்களோட சேல்ஸ் குறைஞ்சதுன்னா கண்டிப்பாக இதை பற்றி நெகட்டிவ் இது பரப்புவாங்க.
அதாங்க, அதாங்க. கண்டிப்பா.
ஏன்னா இது நார்த் இந்தியாவில் நிறைய நடக்குது, சரிங்களா?
ஓ! சரிங்க, சரிங்க.
அங்கே நிறைய. ஆனால் என்னென்னா விவசாயிகளுக்கு தெரியும் உபயோகப்படுத்துகிறப்ப இது எந்த அளவுக்கு தரமாக இருக்குது அப்படின்னு.
நல்லது.
ஒருத்தருக்கு ஒருத்தர் உபயோக உபயோகப்படுத்தினவங்க கேட்டுட்டு இது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பகிர்ந்துக்கிட்டாங்கன்னா மட்டும்தான் இதை இந்த மாதிரி பேசுகிறவங்க வாயை அடைக்க முடியும்.
தீர்வு.
அப்புறம் இன்னொன்று நான் சொல்கிறேன், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டுக்கு போய் இது பண்ணுற அளவுக்கு கூட டைம் கிடைக்கிறது இல்லை, சரிங்களா?
சரிங்க.
எல்லா தமிழ்நாட்டிலேருந்து எல்லா நாலா பக்கமுமே ஆர்டர் வருது.
சரிங்க.
விவசாயி என்னென்னா அவங்களோட பலன்களை தயவு செய்து ஒரு வீடியோவாக எடுத்து நமக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஷேர் பண்ணுறப்ப தான் இந்த பொருட்களோட தரம் எந்த அளவுக்கு இருக்குது, இதை நம்பி உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு.
நல்லதுங்க. மதிப்பு தெரியும்.
ஏன்னா நார்த் இந்தியன் வீடியோஸ் நிறைய இருக்குது, வட நாட்டுக்காரங்கெல்லாம் நிறைய அனுப்புகிறாங்க.
கண்டிப்பா.
பட் நம்ம ஊர்லேருந்து இது வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒவ்வொரு விவசாயியும் வந்து இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிக்கிறது நல்லது.
கண்டிப்பாக இனி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் நிறைய பண்ணலாம்.
நல்லது.
அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நம்ம டைம் கொடுத்து அதே மாதிரி ஒரு ஒரு மாதம் டைம் எடுக்கும்.
கண்டிப்பா.
இப்போ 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 தானே எல்லாம் உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா. எல்லாருமே நம்ம எல்லா இடத்துக்கும் போக முடியாது. அதனால அந்தந்த ஊர்ல இருக்கிற விவசாயிகள் வந்து அதனுடைய பெனிஃபிட்ஸ எடுத்து போட்டாங்கன்னா, எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா?
கண்டிப்பாக. அதாவது நாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இது எல்லாம் ஃபஸ்ட்டு இது எப்படி உபயோகப்படுத்துறதுங்கிறது முழுசாக எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிராப்புக்கும் என்னென்ன மாதிரி பயன்படுத்தலாம், என்ன ஏதுன்னு இது ஒரு எஜுகேஷன் சீரீஸாகவே போகும், சரிங்களா?
சரிங்க. சரிங்க.
உங்களுக்கு என்ன தகவல் கிடைக்குமோ அதையும் கேளுங்க.
சரிங்க.
கண்டிப்பாக அது கமெண்ட் செக்ஷன் எதுக்காக ஒன்று சொல்ல சொல்கிறோன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான்.
நல்லது. ஆனா விவசாயிகள் வந்து மானிய விலையில உயிர் உரங்கள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க அதையவே யூஸ் பண்றோம். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணணும்னு மாரி கேட்கறாங்க. அதுக்கு உங்களுடைய விளக்கம் எப்படிங்க?
கிட்டத்தட்ட இதே பாணி கேள்விக்கு நம்ம போன வீடியோலையும் பதில் சொல்லியிருந்தோம்.
சரிங்க.
ஆனால் என்னென்னா இந்த கேள்வி ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க. இப்போ ஆர்டர் போடுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் விரடி வச்சுருக்கிறோம், இந்த என்பிகே எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அசஸ்பேரில் இதெல்லாம் வாங்கி உபயோகப்படுத்திட்டு இருக்கிறோம், அதனால் எனக்கு அது வேண்டாம் இது மட்டும் கொடுங்க, இந்த வேம் மட்டும் கொடுங்க அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க.
சரிங்க. சரிங்க.
நாம் அவங்களுக்கு சொல்கிற பதில் என்னென்னா, நம்ம சாப்பாடு ஏன் மூணு வேளை சாப்பிட்றோம்?
சரிங்க.
காலையில் சாப்பாடு மதியம் வரைக்கும் தாக்கு பிடிக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியான சாப்பாடு சாப்பிட்றோம்.
மதியம் இல்லை.
அந்த கேப் வந்து கரெக்டாக பசி எடுக்குது இல்லையா, நமக்கு தெரியுது.
ஆமா.
இப்போ உயிரோட நுண்ணுயிரி கொடுக்கறது அதே தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறது இதுவே காலையில் சாப்பாடு ஒரு ஒரு வாய் சாப்பிட்றோம்,
சரிங்க. ம்.
சாப்பிட்டாச்சு, சரிங்களா, சாப்பிட்டாச்சு, மதியம் வரைக்கும் தாக்கு பிடிக்குமா?
ஆமா. முடியாது.
முடியாது.
கண்டிப்பா.
அதனால் நான் இதே விஷயத்தை நிறைய பேர்த்துக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இது அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம லட்சக்கணக்கில் இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறது இல்லை.
அதான்.
ஒவ்வொன்றும் ப ஒவ்வொன்றுமே ஆயிரத்துக்குள்ளே தான் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக நிறைய பேர் கேட்குறாங்க, நம்ம ரேட்டு வந்து ஏதோ கண்ண பண்ணானெல்லாம் வைக்கிறது இல்லை, ஒவ்வொன்றோட ரேட்டு இப்போ சொல்லிடலாம்.
சொல்லிருங்க.
இது எழுநூற்றி எழுபது, இது அறுநூற்றி எண்பது, வேம் வந்து அறுநூற்றி எண்பது, இதுவும் அறுநூற்றி எண்பது,
வேம்.
இது O W D C வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது, N W D C வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு.
சரிங்க. நல்லதுங்க.
ஓகேங்களா? ரேட்டு சொல்கிறத ஆமாம் ஆமாம், ஒவ்வொருத்தரும் ரேட் என்ன ரேட் என்னன்னு கேட்குறாங்க.
நிறைய நேயர்கள் கேட்குறாங்க. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது மானிய விலையில் இல்லை, சும்மா கொடுக்குற மாதிரி தான்.
அதாங்க, அதாங்க.
சரிங்களா? ஒரு அஞ்சு ஏக்கரா வச்சுருக்கிறீங்க, ஒரு வேணாங்க ஒரு ஏக்கர் வச்சுருக்கிறீங்களுக்கு இது மொத்தம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுங்கிறது மாடி தோட்டம் வச்சுருக்கிறீங்களா அஃபோர்டபுள்.
அதான்.
ஏன் சொல்கிறேன்னா ரேட்டு கேட்கறதுக்கு நம்மளுக்கு மெசேஜ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மொத்த டீட்டெயிலையும் அனுப்பிச்சி விட்றோம் நம்ம பிடிஎஃப்.
அதாங்க.
அதை பற்றி எல்லா தகவலும் தெரிஞ்சுக்கிறதா.
கண்டிப்பாங்க.
நம்ம விலையை மறைச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. விலைக்காக நம்மளை கூப்பிட்றப்ப இன்னும் நிறைய தகவல் அவங்களுக்கு தர முடியுது.
கண்டிப்பா.
என்ன விவசாயிகள் எந்தெந்த ஏரியாவிலிருந்து நம்மளுக்கு கூப்பிட்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான்.
அதான். அ அதான்.
சரிங்களா? விலை விவரங்கள் நம்ம விலைப்பட்டியலில் கூடவே இணைச்சிடலாம். சரிங்களா? தப்பு இல்லை. இது
இந்த மானிய விலையில குடுக்குறதுக்கும், இந்த நம்ம உரத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
அதே அதே விஷயம் என்னென்னா, இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது எல்லாம் இவ்வளோ குறைவான விலையில் கிடைக்குது. இது மானிய விலை இல்லை.
ஆமா.
கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து கிஃப்ட் மாதிரி தான் கிருஷ்ணன் சந்திரா சார் கொடுத்துருக்காரு. நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா இது நூறு லிட்டர் ஒரு தடவை கொடுக்கணும்.
கண்டிப்பா.
சரிங்களா?
கண்டிப்பா.
நூறு லிட்டர் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்குறப்ப என்ன ஆகுன்னா, நான் நான் சொன்ன மாதிரி தான் வயிறார சாப்பிட்றோம், ஒரு வாய் சாப்பிட்றதில்ல.
அதாங்க. கண்டிப்பா.
ஏன்னா ஒரு தடவை கொடுக்குறீங்க, அடுத்த தடவை ஏன் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி அவங்களே எழுப்பிக்கணும்.
சரிங்க.
ஒரு தடவை நாம் கொடுக்குறோம், மறுபடியும் ஏன் இது கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது? மண்ணிலேயே நுண்ணுயிரியெல்லாம் டெவலப் ஆகிக்கணும் இல்லையா?
ஆமாங்க.
ஏன்னா அதனோட வீரியம் போக போக குறைஞ்சிட்டே இருக்கும். அது அதனோட அதுக்காக தான் ஆர் ஆர்கானிக் கார்பன் அதிகம்னு சொல்கிறதுக்கான காரணம்.
கண்டிப்பாங்க.
ஒன்றுக்குள்ள ஒன்றும் சப்போர்ட் பண்ணும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து ஆர்கானிக் கார்பனை நல்லா கிரியேட் பண்ணது இந்த O W D C.
ரைட்டுங்க.
அதுக்காக தான் இதுகளுக்கெல்லாம் உணவு கொடுக்கறதுக்காக தான் அது. புரியுதுங்களா? ஒவ்வொரு தடவையும் இரநூறு லிட்டர் கொடுக்கறதுக்கான காரணம் பார்த்து பார்த்தீங்கன்னா மற்ற நுண்ணுயிர்களெல்லாம் உணவு போய் சேரணும்னு.
சரிங்க.
இது நூறு லிட்டர் கொடுக்கறதே ரெண்டு மாதத்துக்குள்ளே சர்வைவ் ஆகிறது இல்லை, தாக்கு பிடிக்கிறது இல்லை.
சரிங்க. சரிங்க.
அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ கொடுத்துட்டு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இதுக்காக அதை விட இது ரேட்டு கம்மி, அதாவது மானிய விலை.
அதான். கண்டிப்பாங்க.
இது ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சும்மா கொடுக்குற மாதிரி.
இதில மல்டிப்ளிகேஷன் பண்ணி யூஸ் பண்றதுனால நம்ம நெறைய டைம் குடுத்துக்கலாம்.
புரியுது? ஆ அதுதான் நான் சொல்ல வரேன். நிறைய தடவை கொடுக்கலாம், மாதம் மாதம் கூட கொடுக்கலாம்.
சரிங்க.
அதனால் அதையும் இதையும் தயவு செய்து ஒப்பிடாதீங்க.
சரிங்க.
உங்களுக்கு இது மிக அளப்பரிய பலன் கொடுக்கும். நீங்கள் கரெக்டாக உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா, உங்களுக்கு சும்மா கொடுக்குறாங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அது வேறு விஷயம்.
நல்லது.
பட் அதை விட இதில் அதிக பலன் இருக்கும். அதனால் ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்காதீங்க. அதை விட இதில் நிறைய பலன் இருக்குது. சரிங்களா?
நல்லதுங்க. அண்ணா அடுத்த கேள்வி. அ காடா கோமாத்ரா அ ஐந்து லிட்டரா வாங்கி ஒவ்வொரு முறையும் அரை லிட்டரா பிரித்து பயன்படுத்தலாமான்னு கேட்குறாங்க.
ஆமாம், இது எனக்கு கேட்டிருந்தாங்க. வந்து என்னென்னா, அரை அரை லிட்டர் உபயோகப்படுத்தலாம், இல்லது ஒரு லிட்டர் உபயோகப்படுத்தலாம்.
சரிங்க.
யூஸ் பண்ணிவிட்டு மீதியை வைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
சரிங்க.
ஓப்பன் பண்ணிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் வரைக்கும் வச்சுருந்தாலும் ஒன்றும் தப்பில்லை.
சரிங்க.
ஏன்னா அஞ்சு லிட்டராக வாங்குறப்ப தானே உங்களுக்கு காஸ்ட்டு, அதாவது விலை வந்து கட்டுப்படியாகிற மாதிரி இருக்குது, ரொம்பவுமே குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
கம்மியாகுது. சரிங்க.
அப்போ நீங்கள் பிரித்து பிரித்து உபயோகப்படுத்தலாம். ஒருக்க உபயோகப்படுத்திட்டு மறுபடியும் ஒரு மாதம் கழித்து கூட மீதி எடுத்து உபயோகப்படுத்தலாம், தப்பு இல்லை. பெருக்கமானதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளைக்குள்ளே உபயோகப்படுத்திங்க. பட்டு அந்த கேனில் இருக்கிறத நீங்கள் அரை அரை லிட்டராக பொறுமையாக உபயோகப்படுத்திக்கலாம், தப்பு இல்லை.
சரிங்க. ஆனால் இன்னொரு நேயருங்க, இதே காடா கோமத்திர வந்து பல மடங்கு பெருக்க முடியுமான்னு கேட்குறாரு.
ஆ இது வந்து தாய் திரவம் கிடையாது.
பண் சரிங்க.
ஏன்னா தாய் திரவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரிகள், பாக்டீரியா இருக்குது பார்த்தீங்களா, பாக்டீரியா, ஃபங்கி, இதுகளை தான் பார்த்தீங்கன்னா பல மடங்கு பெருக்கணும்.
ஆமாம்.
காடா கோமத்தில் அது இருந்தாலும் அது வளர்ச்சி யோகியாகவும் இருக்குது, சத்து மிக்கதாகவும் இருக்குது, புரியுதுங்களா?
சரிங்க.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியும். அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணலாம்.
சரிங்க.
என் என்ஹான்ஸ் பண்ணலான்னா ஒரு லிட்டரை நூறு லிட்டராக பண்ணலாம்.
சரிங்க.
பட் மதர் கல்ச்சர் மாதிரி மறுபடியும் மறுபடியும் பெருக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது.
அடுத்தடுத்து பண்ண முடியாது. அதனால் ஆனால் அடுத்த நேயரோட கேள்விங்க, கற்பூர கரைசலுடன் காடா கோமத்திரவை கலந்து பூச்சி விரட்டியாக பயன்படுத்தலாமான்னு கேட்குறாரு.
தாராளமாக உபயோகப்படுத்தலாம், சரிங்களா? காடா கோமுத்ராவோட எதை வேணாலும் கலந்து உபயோகப்படுத்திக்கலாம்.
சரிங்க.
பட் என்னென்னா உபயோகப்படுத்துறதுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எதை அடிக்கிறீங்களோ அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை தாராளமாக நீங்கள் எதை வேணாலும் உபயோகப்படுத்தலாம்.
ஓ சரிங்க.
அது நீங்கள் கற்பூர கரைசலையும் கலந்துக்கலாம், தப்பு இல்லை.
நல்லது நல்லது. நான் அடுத்த நேயரோட கேள்விங்க, மீன் மோட்டர் வந்து எந்த மாதிரி சைஸில் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. அதை கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம், நீங்கள் தான் எல்லாம் பஞ்சாயத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க. ஆக்சுவலாக உங்ககிட்ட வந்து பெரிய சைஸில் இருந்தது, வேறு உபயோகத்துக்காக வாங்கினதை நீங்கள் பண்ணி வீடியோவை போட்டீங்க.
<laughs> ஆமாம் ஆமாம். கண்டிப்பாங்க.
ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அவர் போட்ட மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் வருதுங்க, பத்தாயிரம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னோட அட்வைஸ் எல்லாத்துக்குமே அதிகபட்சம் ஒரு ஆயிரம் ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதா பார்த்து உபயோகப்படுத்துங்க.
அதான். கண்டிப்பாங்க.
உங்களுக்கு ஆயிரம் லிட்டராக இருந்தாலும் அந்த மோட்டரே போதுமானதாக இருக்கும்.
அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் எங்கேயும் தேடாதீங்க. ஒவ்வொரு ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா மீன் தொட்டி வச்சுருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது மீன்னா மீன் வளர்த்துற தொட்டி இருக்குது இல்லைங்களா, வண்ண மீன்கள் இது.
இந்த வண்ண மீன்கள் வளர்த்துருக்கிற.
அங்கே போனீங்கன்னா அவங்க ஒரு மோட்டரை வச்சே ஒரு மு இருபது முப்பது தொட்டிக்கு வந்து ஏரேஷன் விட்டுட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு தா அதை ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதை பயன்படுத்தும்.
இது வந்து ஒரு சிலதெல்லாம் ஏன்னா இதுக்காக எனக்கு ஃபோன் பண்ண நாலஞ்சு தடவை ஃபோன் பண்ணுறாங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறேன்.
சரி சரி.
இது நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு இது பண்ணுங்க. அதாவது கிருஷ்ணன் சந்திராவோட கான்செப்டே என்னென்னா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில விவசாயம் பண்ணோன்னே அதுக்கு இவ்வளவு காசு செலவு பண்ணணும்.
அதான். ஆமாம்.
நம்ம இதே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவாயில வேலையை முடிச்சிடறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரலுக்கு நீங்கள் செலவு பண்ணலாம், மீன் மோட்டருக்கு தயவுசெய்து அவ்வளோ செலவு பண்ண வேணாம்.
ஆமாம் ஆமாம்.
மெது மெதுவாக காற்று ரொட்டேஷன் ஆகிட்டு இருந்தாலே போதுமானது, சரிங்களா?
போதும். நல்லது. ஓகே.
அதனால் மீன் மோட்ரு சின்ன சைஸே ஒரு அஞ்சுலேருந்து பத்து வாட்ஸ் கன்சியூம் பண்ணுற மீன் மோட்டரே போதுமானது, சரிங்களா?
நல்லது.
ஆனால் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற டிஸ்பிளேல என்பிகே பக்கத்தில் ஒன்று வந்து ஒயிட் பேப்பராக இருக்குது, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. அது என்னென்னு காமிக்கலாங்களா? அதை பற்றி என்னென்னு சொல்லுங்கள்.
இல்லை, அதை தான் நம்ம இப்போ முதல்ல சொன்னோமே வீடியோக்கு முன்னாடி, வீடியோவோட எண்டில் நாம் முடிவில் நாம் ஒரு விஷயத்தை சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அது என்னென்னா, எல்லாரும் இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரிகளாக கொடுத்துட்டு இருந்தீங்க, அதாவது மண்ணை வளப்படுத்துறதுக்கு கொடுத்துட்டு இருந்தீங்க.
எல்லாம் அவளோட எதிர்பார்க்குறாங்க. ஆமாங்க, ஆமாம்,
எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லி அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லையா?
கண்டிப்பாங்க.
அதுக்கான விடை தான் இது. சரிங்களா? இது வந்து ஆல்ரெடி நம்ம டிபியில் இருக்கும். சரிங்களா?
Eco fungi
Eco fungi B இது என்ன ஏது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறோம்.
B D K C.
இது நிறைய பேர் வாழ்க்கையில் வாழ்க்கையில் ஏகப்பட்ட அமௌண்ட்டை மீதி பண்ணும்.
சரிங்க.
ஏன்னா பூச்சிக்கொல்லி அளவு கடந்து உபயோகப்படுத்துகிறாங்க.
ஆமாங்க.
இன்னொரு கேரண்டி கொடுக்குறேன், இது மார்க்கெட்டில் இருக்கிறத விட குறைந்தது ஐந்து மடங்காவது அதிகமாக செயல்படும்.
ஓகேங்க.
சரிங்களா? கொடுக்குற காசுக்கு பல மடங்கு வேலை செய்யுது.
ஓகே.
இது எல்லாரையுமே இப்போ வெள்ளைப்பூச்சி பிரச்சனை எல்லாரும் எதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அத்தனைக்கு தீர்வு அது அமையப்போகுது.
ஆமாங்க.
அடுத்த வீடியோவில் இதை பற்றி தெளிவாக சொல்கிறோம்.
சரி.
நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இது வரைக்கும் உங்கள் வீடியோவில் எதுவும் சொன்னதில்லை, ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் போட்டு வச்சுக்கோங்க.
ஆமாங்க.
இது ரிலேட்டடாக தகவல் வரும், தயவு செய்து பாருங்கள்.
கண்டிப்பாக.
இது உங்களோட விவசாய இடுபொருட்கள் செலவை மிக மிக குறைவாக பண்ணால், அதாவது வெள்ளைப்பூச்சிக்கு மல்லிகை விவசாயிகள், அதாவது அதிகமாக யார் யாரெல்லாம் பெஸ்டிசைடு உபயோகப்படுத்துகிறாங்க, கத்திரிக்காய், தக்காளி, யார் யாரெல்லாம் எது இது ஏன் பீன்னு போட்டிருக்குதுன்னா அதுக்கான காரணம் எல்லாமே போட்டிருக்கு.
சரி. சரி. ஆமாங்க, ஆமாங்க,
ஏன் பிவேரியா விஷயம் போடலாம், எல்லா காரணமுமே அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். அதாவது இது வரைக்கும் உங்களோட சந்தேகத்துக்கு தான் நாங்கள் தீர்வு கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆமாங்க.
அதாவது நீங்கள் க உங்களுக்கு என்னென்ன இருக்குதோ எல்லா சந்தேகத்துக்கும் மறுபடியும் கேட்டுகிட்டே இருங்க. அதில் எது எதெல்லாம் மக்களுக்கு தேவையானதோ அதை எடுத்து எல்லாத்துக்கும் உண்டான தீர்வுகளை கொடுக்குறோம்.
சரி.
அதாவது விஷயம் என்னென்னா, நாங்கள் எல்லா சந்தேகத்துக்கும் தீர்க்கிறதுக்கு கூடிய விரைவில் ஒரு டெலிகிராம் சேனலை ஓப்பன் பண்ணி அந்த லிங்க்கையும் உங்களுக்கு அனுப்புகிறோம். அதில் இது பண்ணுங்கள். நாங்கள் அந்த அந்த சந்தேகங்களுக்கு விரிவான விளக்கம் வந்து வீடியோ போட்டே தான் இருப்போம்.
சரிங்க.
சரிங்களா? நன்றி.
நன்றிங்க.
நாம கலப்பு புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தியாகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்பு ஐயா, தப்பு.